வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். கிட்டத்தட்ட ஒரு 5 நாட்கள் பணம் வருகிறது. இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுடைய மூளை எப்படி வேலை செய்யுதுன்னா, கடன் பெற்று தான் நம்ம இந்த மாதத்தை ஓட்டி ஆகணும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு அதிகாரம் உள்ள ஜாதகமாக இருந்தால் நடக்கும், இல்லைன்னா நடக்காது. அடிப்படை யோக தசாபுதியில் இருந்தால் இந்த மாதம் நான் சொல்லிய வகையில் நினைத்தது நடக்கும். மற்றவர்களுக்கு யோக ஜாதகமாக இருந்தால் 1 சென்ட் நிலமாவது வாங்குற சாமி. யோக ஜாதகமாக இல்லாமல் இருந்து யோக தசாபுக்தியும் இல்லை என்றால் வாங்க முடியாது. திருமணத்தில் ஆமாம், கணவன் மனைவி எதிரும் புதிரும், காதலன் காதலி எதிரும் புதிரும், பிரிவினைக்கான காலம். பிரிவினை தான் ஏற்படணுன்ற அடிப்படை ஜாதகர் தான் பிரிஞ்சிடுறாங்க. தொழில் ரீதியாக நட்புறவில் இருக்கிறவங்களோட சண்டை வரும். ஒரு நண்பன் கிடையாது, தொழில் ரீதியான நண்பர்களோட சண்டை வரும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் ஆனி மாதம் மாத ராசி பலன்கள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கூற உள்ளேன். காலம் 14 ஜூன் 2024 வெள்ளிக்கிழமை 12:25 AM முதல் 16 ஜூலை 2024 செவ்வாய்க்கிழமை 11.17 AM வரை. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். என்ன விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு எப்படி இருக்குன்னா அமோகமாக இருக்குன்னு அர்த்தம். பேஷ் பேஷ், ரொம்ப நன்னா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. 15 ஜூன் 2024 இந்த மாதம் ஆரம்பிப்பது 14 ஜூன் அதிகாலை 12:25. அதனால் உங்களுக்கு 15ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 5 நாட்களுக்கு கையில் மால் வருது சாமி, டப்பு மால் பைசே. ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த 15ஆம் தேதியிலிருந்து இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 நாட்கள் வந்து பணம் வருகிறது. ஆமாம், குறிச்சி வச்சுக்கிங்க. 15ஆம் தேதி ஜூன் மாதத்தில் இருந்து, ஆமாம், 15 ஜூன் 2024, ஆமாம், சனிக்கிழமையிலிருந்து கிட்டத்தட்ட 19 ஜூன் 24 புதன்கிழமை 5 நாள் பணம் வருது சாமி. சும்மாவா? அப்புறம் என்ன? ஆமாம், 5 நாட்கள். 15ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட 19ஆம் தேதி வரலும். 15, 16, 17, 18, 19. முதல் தொகை 7, ரெண்டாவது தொகை 6, மூணாவது தொகை 1, நாலாவது தொகை 2, ஐந்தாவது தொகை 9. இப்படி வருது சாமி. அவ்வளோதான், அப்படி வருது. அதனால் ஜம்மாயிங்க, அற்புதம். ஆமாம் ஆமாம். அப்போ கொஞ்சம் சிரிக்கிறது நல்லா தானே இருக்குது. அதன் பிறகு இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுடைய மூளை எப்படி வேலை செய்யுதுன்னா, கடன் பெற்று தான் நம்ம இந்த மாதத்தை ஓட்டி ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் வேலை செய்யுது. ஆமாம், மேலும் தொழில் வளர்ச்சி பெறணும் அப்படின்ற மாதிரி வேலை செய்யுது. இந்த மாதம் உங்களுடைய எதிர்பாலினம், ஆமாம், அதனால தான் எதிர்பாலினம் என்றேன். கல்யாணம் ஆகாத அவங்களுக்கு கூட எதிர்பாலினம் இருக்கலாம். இப்போ தான் living together, living to hour, living to செகண்ட்ஸ்லாம் வந்துடுச்சாமே. அதையும் குறிக்கும், மனைவியும் குறிக்கும், கணவனையும் குறிக்கும். அவங்களோட ஒரு சண்டை, முறிவு, பிரச்சனை இருக்குது சாமி. நான் ஏற்கனவே சொன்ன காலம் போச்சு. அது வந்து 19 மே 2024 டு 12 ஜூன் 24. நீங்கள் வந்து ஆமாம், இதில் போய் ஆழமாக முத்து எடுக்கலாம் காமத்தில். ஆமாம், அற்புத காமம். அப்படிப்பட்ட காமம் 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் கிடைக்கும். அது யார் யாரெல்லாம் எடுத்தீங்களோ, யார் ஜாதகத்தில் அடிப்படை ஜாதகத்தில் அந்த 7ஆம் பாவம் என்ற பாலுறவு ஸ்தானம் சுபத்துவம் பெற்று அற்புதமாக இருக்கும், அவங்க அடைஞ்சிருப்பீங்க. பாவத்துவம் பெற்றிருந்தால் பாபத்துவ வழியில் அடைஞ்சிருப்பீங்க. விஷயம் இவ்வளோதானங்க. பாவியே இங்கே 1000 கோடி வச்சுருக்கான். சுபன் சம்டைம்ஸ் தெருக்கோடியில் தான் நிற்கிறான்.
நீங்கள் சுபம்னு சொல்லக்கூடிய ஆள் திருக்கோடியில் நிற்கலாம் சம்டைம்ஸு. மணல் அள்ளுறாங்க. ஆமாம், யாரோ கரிகாலனா, அந்த காலத்து கரிகாலன் இல்லை, இப்போத்தி கால கரிகாலனா. அவங்க வச்சுருக்காங்களாமே 4500, 45,000 கோடி, 4000 கோடி. ஐயோ,
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
கால்குலேட்டரை உடஞ்சி போகுது. அவங்க சம்பாதிச்ச பணத்தை அடித்தா கால்குலேட்டரை உடைதான். என்ன பண்ண முடியும்? அப்படி வருது சுவாமி, வருது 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 வருது. இப்போது இந்த மாதத்தில் உங்களுடைய மூளை கடன் பெற்று தொழில் செய்து வந்து வாழ்க்கையில் வளர்ச்சி அடைய வேண்டும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு அதிகாரம் உள்ள ஜாதகமாக இருந்தால் நடக்கும், இல்லைன்னா நடக்காது. அதே மாதிரி சொத்து வாங்கணுன்ற யோக தசாபுக்தி நடக்கிறவங்களுக்கு சொத்து வாங்குவீங்க, மற்றவங்களுக்கு வாங்க முடியாது. இப்படி எல்லா விதமான சுப சௌகரிய காரியங்கள், குழந்தை பிறக்க வேண்டும் என்ற அடிப்படை ஜாதகத்தில் உள்ளவங்களுக்கு குழந்தை பிறக்குது, மற்றவங்களுக்கு பிறக்காது. இப்படி இருக்கிறவங்களுக்கு தான் நடக்குமே தவிர இல்லாதவங்களுக்கு நடக்காது, நடக்காது, படாது படாது படாது. பிறகு உங்கள் ஜாதகத்திற்கு அடிப்படை யோக தசாபுக்தியில் இருந்தால் இந்த மாதம் நான் சொல்லிய வகையில் வந்து நினைத்தது நடக்கும். மற்றவர்களுக்கு அவ்வளோதான். அந்த மாதம் ஏதோ கஞ்சி குடித்தோமா அந்த அளவுக்கு தான் இருக்கும். அதுக்கு முதல்ல உங்கள் அடிப்படை ஜாதகத்தை பலம் பலவீனம் எடை போட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். ரைட், இப்போது விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கிங்க. இந்த மாதம் உங்களுக்கு உங்களுடைய மனைவி பெண்ணாக இருந்தால் கணவனோட சண்டை, ஆணாக இருந்தால் மனைவியோட சண்டை, பார்ட்னர்ஷிப்போட சண்டை, தொழிலில் வந்து வளர்ச்சி பெறணும். ஒன்றுக்கு 4 தொழில் செஞ்சு மேலே வரணும்னு நினைப்பீங்க. 4 இல்லை 6 தொழில் செஞ்சு மேலே வரணும்னு நினைப்பீங்க ஒரே நேரத்தில். ஆமாம், அவ்வளோ உத்வேகம் வருது உங்களுக்கு. ரைட். பிறகு முத்தான 5 பலன்கள் கேளுங்க. 1 ஜூன் 2024 டு 12 ஜூலை 2024 இந்த காலகட்டம் யோக ஜாதகமாக இருந்தால் 1 சென்ட் நிலமாவது வாங்குற சாமி. யோக ஜாதகமாக இல்லாமல் இருந்து யோக தசாபுக்தியும் இல்லை என்றால் வாங்க முடியாது.
அதே மாதிரி லேண்ட் புரோக்கிங், ஆமாம், லேண்ட் புரோக்கரு, ரியல் எஸ்டேட்டு, இந்த மாதிரி தொழில்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வந்து ஒரு வருமான பெருக்கம் வரும். அவங்களுக்கு ராஜயோக திசைகள் ஓடினா தான் கேந்திர கோணாதிபதி சேர்க்கை பெற்று, இல்லைன்னா கிடையாது. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். இல்லைன்னா அந்த டைமில் கஞ்சி குடிக்கலாம். அப்புறம் 12 ஜூன் 2024 டு 6 ஜூலை 2024 இந்த காலகட்டம் திருமணத்தில் வந்து ஆமாம், கணவன் மனைவி எதிரும் புதிரும், காதலன் காதலி எதிரும் புதிரும், பிரிவினைக்கான காலம். பிரிவினை தான் ஏற்படணுன்ற அடிப்படை ஜாதகர் தான் பிரிஞ்சிடுறாங்க. ஆமாம், மீண்டும் எப்போ சேருவாங்கன்றதை உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் காட்டினா தான் சொல்ல முடியும். ரைட், இப்போ பலனை மட்டும் இந்த தெரிஞ்சுக்கிங்க. பிறகு இந்த 12 ஜூன் 2024 டு 6 ஜூலை 2024 பார்ட்னர்ஷிப்புக்குள்ளே சண்டை வரும். தொழில் ரீதியாக நட்புறவில் இருக்கிறவங்களோட சண்டை வரும். ஒரு நண்பன் கிடையாது, தொழில் ரீதியான நண்பர்களோட சண்டை வரும். உத்தியோக ரீதியாக உள்ள நண்பர்களோட சண்டை வரும். பிறகு 29 ஜூன் 2024 டு 19 ஜூலை 2024, 2 நாள் இல்லை 3 நாள் எக்ஸ்ட்ராவாக சொல்கிறேன் என் கருணை. இந்த காலகட்டம் ஷேர் பிஸ்னஸில் அளவோடு வந்து கேம்பிள் பண்ணால் வந்து நட்டம் இல்லாமல் கொஞ்சம் லாபத்தை எடுக்கலாம். பிறகு 6 ஜூலை 2024 டு 16 ஜூலை 2024 இந்த காலகட்டம் வெளியூர் வெளி மாநிலம் பிரயாணம். சில ராஜயோகம் கட்டிய ஜாதகமாக இருந்தால் வெளிநாடு உத்தியோகத்துக்கு போகலாம். பிள்ளைகளை கூட எஜுகேஷன் லோன் போட்டு ஃபாரின் அனுப்பலாம். பிறகு 12 ஜூலை 2024 டு பிறகு 12 ஜூலை 2024 டு 16 ஜூலை 2024, 4 நாளில் என்ன சாமி பெரிய பலன் வருமானு கேட்குறீங்களா? ஒரு உயிர் பிறப்பதற்கு சில மணித்துளிகள், அதே போல் ஒரு உயிர் பிரிவதற்கு சில மணித்துளிகள். அப்படின்னா 4 நாளில் எத்தனை உயிர்கள் பிறக்கும், எத்தனை உயிர்கள் சாகும் தெரிஞ்சுக்கணும். அறிவெளித்தனமாக கேள்வி கேட்கக்கூடாது. இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம் என்றால் கணவன் மனைவிக்குள்ளே பிரிவினை ஏற்படக்கூடிய காலகட்டம், காதலன் காதலிக்குள்ளே பிரிவினை ஏற்படக்கூடிய காலகட்டம், பிறகு லிவிங் டுகெதரில் பிரிவினை ஏற்படக்கூடிய காலகட்டம். மொத்தத்தில் இந்த காலகட்டத்தில் யூரினரி இன்ஃபெக்ஷன் வரும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். ரைட். பிறகு இந்த பதிவின் கடைசியில் பணவர நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் நான் உங்களுக்கு தருகிறேன். அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் நன்மை உங்களுக்கு பூர்வ புண்ணியமாக வந்து சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம். வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி,
நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro.
Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.